ஓணம் பண்டிகைக்காக வீட்டுக்கு வெளியில் கோலம் வந்து விதவிதமாக பூ கோலம் போட்டு வச்சுருந்தோம். அதை அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு தென்னை மரம் இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் ஒரு வண்டு ஒன்று வரும். அது வந்து அந்த தென்னை மரத்தோட குருத்தை வந்து குத்தி விட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த தென்னை மரம் வந்து அவ்வளோதான், வேஸ்ட்டு, வரவே வராது. இந்த இடத்துல நாங்கள் அந்த வேரோடையே அந்த தென்னை மரத்தை எடுத்துட்டோம். ஸோ அந்த இடத்துல தான் வந்து கொட்டி வச்சுருந்தோங்க, குழியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பூ கோலம் எல்லாமே வந்து அந்த பூவோடு சேர்த்து எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சுருந்தோம். அது ஏனோ தானான்னு இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்துட்டுருக்கு. இப்போ கேரளாவில் இன்னமும் மழை சீசன் முடியவே இல்லை. இப்போ இந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மழையும் இடி காற்று இது எல்லாமே சேர்ந்து வரும். இப்போ இந்த ஒரு ஏப்ரல்லேருந்து பேஞ்சிட்டு இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை மட்டும்தான் இருக்கும், அதிகமாக காற்றுலாம் இருக்காது. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இடி தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒன்றா வந்திருந்தது ஒரே இடத்துல பூச்செடி இருந்ததா, அது எல்லாமே தனித்தனியாக எடுத்து, இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது இந்த இடம் ரோடு. இந்த பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிட்டு செடியாக ஒரே இடத்துல இருந்தது. அதை நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து நட்டு வச்சுட்டேன். இப்போ பூ வந்துச்சுன்னா கூட பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக அழகாக இருக்கும். சாமந்தி பூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாமந்தி பூலாம் இருக்கும். அதை தான் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நான் நட்டு வச்சுட்டேன். அது கூட வாடாமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க இதனுடைய பூ பேர். இங்கே ரொம்ப பிடிக்குது எல்லாருக்குமே. ஆனால் நம்ம ஊரில் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கெங்கேயோ வந்து வளர்ந்து கிடக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பிடிக்குது எல்லாருக்குமே. இது உள்ளே இன்னும் எவ்வளோ செடி இருக்குதுன்னு தெரியல இந்த இடத்துல. ஸோ நிறைய புல்லு காடு இருக்கிறதால அதில் நான் வந்து கை வைக்கல. ஸோ அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அது உள்ளே சின்னதாக இலை செடி கூட ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது அங்கேயே இருக்கட்டும், கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். கருவேப்பிலை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வரவே மாட்டேங்குது. இங்கே கேரளாவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லார் வீட்லையுமே கருவேப்பிலை மரம் இருக்குது, எங்கள் வீட்டில் மட்டும் வரவே மாட்டேங்குது. இதாவது வரணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.